டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
உலகெங்கும் பரவி வாழும் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரலாறு வலையொலி. நான் செல்வகுமார்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வரலாறு பூலோகம்.
அப்பா, நேற்றுக்கு இந்த ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன்.
என்னப்பா? என்னப்பா முடிவு?
நான் நாம் தமிழ் கட்சியிலேருந்து நான் வெளியில போயிடலான்னு இருக்கிறேங்க.
சரி, என்னப்பா பொசுக்குன்னு இப்படி சொல்ற?
ஆமாப்பா.
என்ன காரணம்?
ஆனா சீமான் அண்ணன் வந்து பெண்கள் எல்லாம் அவமானப்படுத்துற மாதிரி பேசுறாரு, கொச்சைப்படுத்துற மாதிரி பேசுறாரு. அதனால என்ன நாம் தமிழ் கட்சியில இனிமேல் ஆம்பளைங்க பெண்கள் எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்க அக்கா சொன்னேமே, எனக்கு நெத்தி போட்டுல அடிச்சு பொறி தெரிஞ்ச மாதிரி தெரிஞ்சிருச்சியா.
அந்த அக்கா யாருக்கா?
நம்ம கலைஞர் பெற்ற கலியுக கண்ணகி கனிமொழி அக்கா சொன்னதுனாலதான் ஐயா.
ஓ, அவங்க சொன்னதுனால உனக்கு புத்தி வந்துருச்சாக்க?
ஆமா, அதனால பேசாம உலகமாக உத்தமர்கள் இருக்கக்கூடிய திமுக கட்சிக்கு போலாம்னு இருக்கிறேன். நீ வரையா?
எப்பா, நான் வர்றது வராது இருக்கட்டும், நீ போறது போகாது இருக்கட்டும். முதல்ல திமுகவோட வரலாறு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீ அங்க போகணும்.
ஓ, அங்க பொய் பேச மாட்டாங்க, பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, சமூக நீதி சமத்துவம் எல்லாம் அங்க நிறைஞ்சிருக்கிறியா.
ஓ அப்படியா?
ஆண் பெண் எல்லாம் சமமா பாக்குவாங்கயா, சாதி பாகுபாடு எல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஓஹோ.
உலகமாக உத்தமர்களே இருக்கக்கூடிய ஒரே கட்சி திமுக தான், தெரியுமா?
அதாவது அண்ணா காலத்துல இருந்து என்னென்ன நடந்திருக்குங்கிற வரலாறு இப்ப நான் சொல்றேன்.
அப்படியா? சொல்லு பாப்பா கேப்போம்.
ஆமா, அண்ணா கிட்ட போய் பத்திரிகையாளர் கேக்குறாங்க, பானுமதி சமாச்சாரம்.
என்னன்னு? நடிகை பானுமதி.
அந்த காலத்துல அதுதான் ஃபேமஸ். ஆமா, அப்படி இருக்கும்போது பானுமதியை பத்தி பேசியிருக்காங்க.
நல்ல நடிகை. என்னன்னு?
அப்படி அவங்க என்ன அந்த மாதிரி அப்படி இப்படி சமாச்சாரம்.
ஓ, கிசு கிசு.
ஆமா, அதெல்லாம் வெளிப்படையா நம்ம பேச முடியாது. அவ கேட்கும்போது அண்ணாவோட வாயிலிருந்து என்ன பதில் வந்திருக்கு தெரியுமா?
என்ன சொன்னாரு?
பானுமதி பலிதாண்டா பத்தினியும் இல்ல, நான் முற்றும் துறந்த முனிவரும் இல்ல.
என்னய்யா இப்படி பேசிக்கிறாரு?
பெண்களை பத்தி அவர் எவ்வளவு அழகா பேசியிருக்காரு.
ஓ, திமுக ஆரம்பிச்சவரு, திராவிடத்துக்கு கண்டுபிடிச்சு கொண்டு வந்தவரு அண்ணா.
அவரே எப்படி பேசியிருக்கிறாரு, ஆரம்பிச்சவரே இப்படி பேசியிருக்கிறாரு.
ஐயா,
அது மட்டுமா, இன்னும் எக்கு தப்பா இருக்குது.
சொல்லு பாக்கலாம்.
இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீ திமுகவுல சேரலாமா என்ன பண்ணலாம்ங்கிறது அப்புறம் நீ முடிவு பண்ணிக்க.
சொல்லுங்க.
அப்புறம் சரி அதுதான் போச்சுன்னு விட்டாச்சான். அவர் கருணாநிதி இருக்கார்ல,
ஆமா, முத்தமிழ் வித்தகர்.
அப்படிலாம் பயங்கரமா பேர் சொல்லுவாங்க, மூத்தமிழ் அறிஞருமா.
முத்தமிழ் அறிஞர்.
அவர் வந்து என்ன பேசியிருக்காரு, சட்டசபையில என்ன பேசியிருக்காரு தெரியுங்களா?
நிறைய பேசிருப்பாரு.
ஏகப்பட்டது பேசியிருக்காரு. அதுல சில முக்கியமானதெல்லாம் நம்ம சொல்லிடுவோம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதுல வந்து திராவிட நாடு எங்கே இருக்கிறது அப்படின்னு ஒருத்தர் கேட்டாங்களாமா சட்டசபையில. அப்ப வந்து நாடாவை அவிழ்த்து பாவாடையை தூக்கி பார், அதற்குள் திராவிட நாடு தெரியும்னு பதில் சொல்லிருக்காராமா.
என்னய்யா, திராவிட நாடு அங்கேயே இருக்குது.
அப்படி அதுக்குள்ள போய் வேணாது பாவாடை நாடாவை அவுத்து பார்த்தா என்ன ஆகும் கதி? போக்சோ சட்டத்துலதான் உள்ள போகணும்.
எனக்கு கூட ஒரு சந்தேகம், திராவிடம்னா என்ன, திராவிடம்னா யாரு அப்படின்னு கேட்டாங்களே. பேசாம நானும் போய் நாடா வகுத்து பாவாடை தூக்கி பாக்கட்டுமா?
கை கால அம்பட்டி முறிச்சிருவாங்க.
என்ன திராவிட நாடு அங்கதானே இருக்கு.
அவர் சொன்னாரு, போய் அந்த மாதிரி ஏதாவது பண்ணி தொலைச்சிடாத, கிட்னி நரம்பெல்லாம் அத்திட்டு விட்டுருவாங்க.
ஐயோ, வேண்டாம் போகல நான்.
அப்படி சொன்ன கருணாநிதி அவங்க கட்சிக்கு போக போற.
ஐயா.
அது மட்டும் இல்ல, இன்னொன்னு இருக்குது. அதாவது வந்து இந்த நாஞ்சில் சம்பத்துன்னு ஒரு ஆள் இருக்கேன்.
ஆமா, வீடு வாடகை கொடுவாங்க, காரு வாடகை கொடுவாங்க, இந்த வாயுமே வாடகை கொடுத்து திரிவான ஒரு துப்புனா கூட எச்சையை தொடச்சிட்டு போயிருங்க அந்த ஆளு.
ஆமா ஆமா, அது நம்பர் 1 ஆள் அவன் தான் தமிழ்நாட்டுல.
ஆமா, என்ன சொல்லிக்கிறேன்?
அவன் என்ன சொல்லியிருக்கான் தெரியுமா? ஸ்ரீலங்காவுக்கு இங்க இருந்து போனாங்களாம் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அவங்க அவங்க எல்லாம் போய் எதுமோ சந்திக்க போயிருக்காங்க.
ஆமா ஆமா, அப்பா ஃபர்ஸ்ட் 2009 2010 வாக்குல
ஆமா, அப்ப போகும்போது இவங்கெல்லாம் போய் அறிவுபூர்வமா ஏதாவது பேசுவாங்க, கூட கனிமொழியை கூட்டிட்டு போறீங்களா எதுக்காக
அவங்களும் அறிவுபூர்வமா பேசுறக்க
அப்படின்னு கேட்டதுக்குத்தான் அப்படி நாஞ்சில் சம்பத்து ஒரு பதில் பேசிருக்காப்ல.
என்னன்னு
அவங்க கிட்ட இதுக்காகத்தான் கூட்டிட்டு போறான் கனிமொழின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
அறிவுபூர்வமா பேசுறது இல்லையா?
வேற ஏதோ மேட்டர்னு சொல்லிட்டேன்.
ஐயா,
இப்படிப்பட்ட பேசினவன் அவன் இன்னொரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறேன்.
என்னன்னு?
அதாவது வந்து இந்த 2G ஊழல் வழக்கு நடந்தது இல்ல, அதுல 1,76,000 கோடிய,
ஆமா ஆமா, 1.75 லட்சம் கோடி இழப்பு, 1.75 லட்சம் கோடி ஊழல்.
ஆமா அப்படின்னு ஒரு பெரலைய ஆமா கிளப்பி அதனாலதானே தோத்து போனாங்க.
ஆமா, ஊழல் நடந்தது. 10 வருஷம் கூப்பிட்டு கிடந்தாங்க.
அந்த நேரம் பார்த்து இந்த 1 லட்சம் ரூபாய் பணம் 1,70,000 1.75 லட்சம் கோடி மணி எனக்கு கனி உனக்குன்னு ஆராசாட்ட சொன்ன மாதிரி சொல்லி சம்பத்து தயா சொல்றான்.
1.75 லட்சம் கோடி. இந்த துப்புனா தொடர்பு அந்த ஆள் சொன்னா
அதே ஆள் தான் சொல்லியிருக்கிறான். அவனை தான் தூக்கி தலையில வச்சுக்கிட்டு டிங்கி டிங்கி டிங்கின்னு ஆடிட்டு இருக்காங்க.
திராவிடத்தை காப்பாத்த வந்து போர் மாதிரி.
அது மட்டும் இல்ல, இன்னும் எக்கு தப்பா இருக்குது.
சொல்லு பாப்போம்.
வெற்றி கொண்டான் இருக்கேன், தீப்பொறி ஆறுமுகம்னு ஒரு ஆள் இருக்கேன், சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு.
ஐயோ, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒருத்தர் இருக்கிறான்.
இவங்க எல்லாம் பேச்ச நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்க, நீ திமுகவுக்கு போலாமா திமுகவை அடியோட புளி தோட்டி புதைக்கலாமாங்கிறத முடிவு. அதுக்கப்புறம் தான் நீ எடுப்ப.
ஆரம்பத்திலே சொல்லியிருக்காங்க ஐயா, இந்த தீப்பொறி யாருமெல்லாம் பேசினா அந்த ஒரு எங்க ஊர்ல பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க, புலத்த நாய் கூட குறக்க போகுதான்னு. அப்படி புழு புடிச்சிருக்கிற நாய் கூட குறக்க போகுதா, அவ்வளவு கொச்சையா பேசுவேன் நாம.
அந்த அளவுக்கு கொச்சா பேசி வச்சிருக்காங்க.
இதைய மேடையில பெண்கள் எல்லாம் இருந்திருப்பாங்க, மேடைக்கு முன்னாடி பெண்கள் இருப்பாங்க, அவங்க எல்லாம் எப்படி உட்காந்து கேட்டிருப்பாங்களா?
ஆமா ஆமா, என்ன பண்ணும், காதெல்லாம் ரத்தம் வந்துடும்.
இதெல்லாம் பரவாயில்லையா, நீ சொன்னதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
ம்
இந்த திமுக மேடைனால எப்பவுமே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பேச்சாளர் எல்லாம் வந்து பேசுறதுக்கு முன்னாடி மேடையில ஒரு ஆட்டம் போடுவாங்க, இடுப்பு டான்ஸ் ஆட வச்சு பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க, பெண்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறாங்க பாத்தியா?
ஆமா ஆமா, சட்டி பிராவோட அறவுரை பெண்ணுரிமை காத்துக்கிறாங்க. ஆமா,
இடுப்பு டான்ஸ் ஆட வச்சு அங்க கீழே முன்னாடி நிக்கிறவன் அரை போதையில அப்படியே நின்னுட்டு
அப்படியே ரசிச்சு பாத்துட்டு இருப்பான். இல்ல கூட கூடாது.
அப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா
அது மட்டும் இல்ல, இந்த பெண்களுக்கு சரிபாதி அண்ணன் செந்தமிழன் சீமான் வந்து 234 தொகுதினா 117 பெண்கள் 117 ஆண்களும் போடுவாங்க.
ம் ஆமா ம் ம் ஆமா,
இப்ப திமுக எத்தனை 17 பெண்கள் போடுவாங்க முதல்ல.
ஒரு 17 பேரை போட சொல்லு முதல்ல.
117 வேண்டாம், வெறும் 17 பெண்கள் கூட கிடையாது.
கனிமொழிக்கே கொடுத்து வச்சிருக்காங்கல்ல, கருணாநிதி மகங்கிறதுனாலதான் கொடுத்துருக்காங்க.
ஆமா, ஓ, தலைவரோட மகளுங்கனாலதான் சீட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க.
இல்லைன்னு மதுரை கொடுத்தேன். கொடுப்பேன் கொடுப்பேன்ப்பா.
அது மட்டும் இல்லாம எம்பி தேர்தலுக்கு பாராளுமன்ற தேர்தல 20 ஆண்கள் 20 பெண்கள் கொடுத்திருக்காரு அண்ணன், சரியா?
ஆமா ம் ஆமா
அப்படி இருக்க போது இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூடாரம் காலி ஆகி போச்சு, கட்சி கூண்டோட கலைஞ்சு போச்சு, கட்சியில எல்லாரும் விலகிட்டாங்க, இனி நாம் தமிழ் கட்சியில ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆமா, அவர்த்தையும் சொல்றேன், அவர்த்தையும் சொல்லிட்டு
இப்ப என்னாச்சு, அப்பவும் காலியான மாதிரி இல்ல. எப்ப பார்த்தாலும் அண்ணன் பின்னாடி கூட்டமா நிக்கிறாங்க. அது பெண்கள் கூட்டம் அலைமோதி அதிகமா வர்றாங்க.
எக்கு தப்பாகி போச்சு.
இப்ப என்னாச்சுன்னா, நேத்துக்கு இந்த போலீஸ் விசாரணைக்கு வர சொன்னாங்க வளசரவாக்கம்.
ஆமா,
அங்க போன இடத்துல பார்த்தா கட்டுக்கடங்காத கும்பல் அதிகமா வந்து இவங்களால வயிற்றுச்சல் ஆகி எப்படியே அப்படி சொன்னா போக மாட்டேங்கிறாங்க. சரி இப்படி கிளப்பி விடுமோன்னு என்னை மாதிரி கிளப்பி விட்டுருப்பாங்க போல இருக்குது. இப்ப நான்
பெண்களை கேவலமா பேசிட்டாரு அப்படின்னு சொன்னா பெண்கள் பூரா வெளியே வந்துடுவாங்க.
அந்த பெண்கள்லாம் வெளியே வந்து இடுப்புக்குள்ளி திமுக இருக்குல்ல, இடுப்புக்குள்ளி திமுக அது பேரு
இதுல இன்னொரு விஷயம் கேளு. சரி, அவர் தான் என்னமோ பேசிட்டாரு செஞ்சிட்டாரு விட்டுருங்க தலைவர்கள் வகையில. இப்ப ஸ்டாலினும் ஒண்ணு பேசியிருக்காருல்ல,
என்னது?
குஜராத்ல மோடி முதலமைச்சர் ஆயிட்டாரு. உடனே இங்க அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா, அம்மையார் ஜெயலலிதா அவங்க வந்து ஒரு பாராட்டு தெரிவிக்கிறாங்க.
அம்மையா ஜெயலலிதா இருந்தாங்க. ஆமா,
இங்க இருந்து அங்க போய்
எப்பவுமே அப்படிதான். இப்ப நேற்று கூட நம்ம முதலமைச்சர் ஐயாக்கு பிறந்தநாள் வந்தது, மோடி ஐயா கூப்பிட்டு வாழ்த்து தெரிவிச்சாருல்ல. இப்ப எடப்பாடி ஐயா வாழ்த்து, நம்ம அண்ணன் கூட வாழ்த்து தெரிவிச்சார்ல, அப்பாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து.
இவங்களுக்கு வந்து ஆமா,
அந்த மாதிரி அவங்களே வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்களே,
அந்த மாதிரி அம்மையார் ஜெயலலிதா வந்து அவங்களுக்கு வந்து மோடிக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க.
வாழ்த்துக்கள் சொல்றாங்க.
அதுக்கு அவரு இவரு மு க ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுங்களா? அப்பா அண்ணலன் நோக்கினார், அவளும் நோக்கினார், நோக்கினார் நோக்கினார், வேற ஏதாவது சொல்லிட போறேன் அந்த மாதிரிலாம் இப்படி அவரு பேசினாரு அன்னைக்கு.
நோக்கினாள். என்னங்க இப்படி எல்லாமே பேசுனாங்க. அன்னைக்கு அன்னைக்கு அக்கா கூப்பிட்டு, அண்ணா என்னண்ணே இப்படி எல்லாம் பேசுறீங்களே அண்ணா, இப்படி தலைவரை இப்படி எல்லாம் பேசக்கூடாது தலைவரை அப்படின்னு சொல்லி இருக்கணும்ல கனிமொழி அக்கா.
இப்படி எல்லாம் பேசக்கூடாதுன்னு கலியுக கண்ணகி கலைஞர் கண்ட கற்கண்டே இப்படி சொல்லியிருக்கணுமா இல்லையா? அப்ப எல்லாம் தெரியல. அதுக்கப்புறம் சரி ஸ்டாலின் தான் இப்படி ஏதோ யதார்த்தமா சொல்லிட்டாருன்னு கூட வச்சுக்கியா. உதயநிதி ஸ்டாலின்
சின்னவரு
அவர் என்ன சொன்னாரு?
என்ன சொன்னாரு?
எடப்பாடி பழனிசாமி சேரு டேபிள் இப்படி உள்ள பூந்து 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 எல்லாம் அங்கேயும் இங்கேயும் போய் சசிகலா காலில் உளுந்து விட்டுருந்தா கால் கூட உள்ளே பூந்துருக்கும்.
இது வந்து பெண்களை மதிக்கிறது.
ஆனா உதயநிதி இப்படி பேசுனா இதையெல்லாம் கட்டிக்க தெரியாத இந்த கலியுக கண்ணகி கனிமொழி அக்காவுக்கு
இதெல்லாம் கண்டிக்க மாட்டாங்க.
இதெல்லாம் ஆபாசம் இல்ல, பெண்களை கேவலப்படுத்துறது இல்லையா?
அது அது ஏன் உலகமாக ஒத்துமுறையில இருக்கக்கூடிய கட்சினா அப்படித்தான்.
இதை விட இன்னொரு மேட்டர் இருக்குது.
அவங்க
இன்னும் சில பேர் பேசினுக்கிறான். இந்த வெற்றி கொண்டான்னு பேசினால நம்ம இதுல பேச முடியாது.
வேண்டாம் வேண்டாம், நம்ம அது பேச வேண்டாம்.
அவ்வளவு கொச்சையா இருக்கும், கேவலமா இருக்கும். ஆனா கடைசியா ஒண்ணு சொல்லிடுவான். இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு இப்ப லேட்டஸ்டா இருக்கு.
ஆமா.
அவனை கூட்டி கொண்டு போய் திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் அப்படின்னு பாராட்டு விழா நடத்துறாங்க.
அவன் ஆரம்பிக்கிறது எப்படி? அட்டங்கொம்மால எப்படி பெண்களுக்கு எப்படி மரியாதை?
நான் உம்மா பேசுறான்னா ஒரு பேச்சாளர்னு கொண்டு மேடையில் நிறுத்தி வச்சுக்கிட்டு
இதையும் போய் அங்க கைதட்டு ரசிச்சுட்டு இருக்கிறாங்க. கீழே பெண்கள் இருக்கிறாங்க தெரியாது,
அதுக்கு முன்னாடி பெண்கள் எப்படி உட்கார்ந்து கேட்பாங்கிற ஒரு அறிவு இருக்குதா? இதுக்குதான் சொல்றேன்.
அங்கெல்லாம் முகம் சுளிக்க மாட்டாங்க.
அங்கெல்லாம் முகம் சுளிப்பு வராது.
அங்கெல்லாம் பெண்கள் போய் சேரலாமோ?
அங்கெல்லாம் முகம் சிரிக்காம முகம் சுளிக்காம எல்லாம் முகத்துல ஒரே சிரிப்பா இருப்பாங்க.
இது மட்டுமா?
உலகமாக உத்தமர்கள்.
அவன் இன்னொன்னு சொல்லியிருக்கிறான், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம், சின்னம்மாவை அம்மாவாக்குவோம். ஏட்டா நடராஜன் முழங்கால் போட்டு முட்டி போட்டு தேயாத ஒண்ணு என்ன இது அவ்வளவு பண்ணிய அம்மா வாக்க முடியாது, நீங்களாடா போய் அம்மா வாக்குவேன். இவ்வளவு பெண்களை இழிவா பேசணும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கட்சியில நீ போய் சேர்றியாக்கு?
ஐயா இனிமேல் அந்த பக்கம் அந்த பேச்சை எடுக்க மாட்டேங்க, அந்த கட்சி பேரை எடுக்க மாட்டேன்.
போ. திமுகவுல கடுகளவு அறிவு இருக்கிறவன் கூட இருக்க மாட்டேன்.
இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன்.
எப்படி இருப்பேன்?
அதான் மாரி இருந்தான்னு வையே, ஒண்ணு திமுக இருக்கிறவனுக்கு அறிவு இல்லாத இருக்கணும், இல்லாட்டி அடிமையா இருக்கணும்.
பின்ன 200 ரூபாய் வாங்கிட்டு கொத்தடிமையா இருப்பேன்.
இந்த ரெண்டு பேர் தான் அவங்க இருப்பாங்க. அதையா அறிவு இல்லாதவனா இருக்கணும், இல்லாட்டி அடிமையா இருக்கணும். அவன் வேணா இருப்பான்.
இந்த
சுயமரியாதை, சமூக நீதி இதெல்லாம் எதிர்பார்க்க கூடாது.
ஒரு மசுரும் கிடையாதுங்க.
பெண்ணுரிமை அதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்க கூடாது. வெறும் பேருக்கு வாயிலே இருக்கு படம் சொல்ற மாதிரி அந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.
எல்லாம் சொல்லுவாங்க, அவ்வளவுதான்.
நாம இதெல்லாம் நினைச்சிட்டு அண்ணன் செந்தமிழன் சீமானை விட்டுறக்கூடாது. ஏன்னா திராவிடத்தின் நான் போவேனா
நீ இப்ப போறே இல்ல, நீ போறியா? நீ இதுக்கு மேல திமுகவுக்கு போனீங்கன்னா நீ மூளை இல்லாதவன்னு அர்த்தம்.
அதான் அது அடிமையா இருப்பேன்னு அர்த்தம், இல்ல அறிவு இல்லாதவனா இருப்போம்.
ஆமா, இப்படிப்பட்ட பேச்சாளர்களெல்லாம் வச்சுக்கிட்டு சிறந்த கட்சி பொற்கால ஆட்சின்ட்டு சொல்லிட்டு கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இனிமேல் அந்த மாதிரி பேச்சே பேசக்கூடாது. அதாவது அண்ணன் சீமானை பத்தி அண்ணன் சீமானை பத்தி பேசுறதுக்கு யாரெல்லாம் பேசணும் ஒரு விபத்து இல்லாம போச்சு.
இந்த கட்சிக்கு போயிடாதப்பா, இருக்கிற மான மரியாதையும் கெடுத்துக்காத. சரி, எப்படி அவன் அறிவு இருக்கிறவனே பேசுவேன், நீ அறிவு இல்லாதவனே அவனுக்கு மூளை இருந்தா இப்படி பேசுவாங்களா?
முதல் திமுக இருக்கிற பேசலாமா ஐயா? மூளை இருக்கிற பேச மாட்டான். அதனால
கனிமொழி பேச்ச கேட்டு ஏதாவது கலந்துராத அப்பா எப்பா டேய், நீ அவ்வளவுதான் கண்டம் ஆயிடுவாய், அவ்வளவுதான். ம் ம்
சரி, மீண்டும் மற்றொரு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.